பிரசாந்த் அவர்களை
Okay, your time start now.
விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தன கருப்பணசாமி துணையோடு UMS WHITE காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றே பிறதர வாரா என்கின்ற வாசகத்தை ஐநா சபையிலே ஒலிக்க செய்த அந்த கணியன் பூங்குன்றனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. கணியன் என்பது பேரு, பூங்குன்றம் என்பது வேறு. திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மகிபாலன் பட்டிதா அந்த ஊரு. எப்பேற்பட்ட வரலாறு, அந்த வரலாற்றிற்கு பெருமை சேர்த்திட காரைக்குடி நகர் IMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி PK construction உரிமையாளர் மகித் அழகேசன் அவரது திகில் மறை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நண்பர்களே, அண்ணா சீமானே கொஞ்சம் விரைந்து வாங்கல. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
செம்பூர் பாண்டி, செம்பூர் பாண்டி பைக் சாமியை கொண்டாந்து கூட்டிட்டு போ. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் விழா குழு தர இருக்கின்ற ஐயரை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த ஊரை காத்துக் கொண்டிருக்கின்ற அந்த தர்ம முனீஸ்வரரை போல இந்திய எல்கையை காத்துக் கொண்டிருக்கின்ற அந்த இதய தெய்வங்கள், இரும்பு மனிதர்கள், இந்திய ராணுவத்தை போற்றி வணங்கி நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயம். அந்த விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாம் சேற்றிலே கால் வைத்தால்தான் நாம் எல்லாம் சோற்றிலே கை வைக்க முடியும் என்பதை உணர்த்தி விவசாயத்தை வியாபாரமாக பார்க்காமல் கலாச்சாரம் என்று கருதி வாழ்நாள் முழுவதும் வரலாறு பேசிக் கொண்டிருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்களின் பாதம் தொட்டு வணங்கி தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி PK Uranganpatti Koolipatti ஊமை மந்தன கருப்பணசாமி துணையுடன் UMS WHITE காலை மிக துடிப்புடன் நல்லா வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளவர்கள்
காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திட,
காரைக்குடி IMK நண்பர்களும் மிக துடிப்புடன் நல வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசு 5001 பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமநிற நாயகனா
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா,
ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கை காயென பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காளையா,
9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
ஆட விட்டு ரசிப்பது தான் நம் வடமஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணிற்கு பெருமை IMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளையும் 5001 சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தொடர்ந்து கள
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி PK construction உரிமையாளர் மயித் அழகேசன் அவரது திகில் மறை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்திருக்கிறேன். அல்ல சீமா இல்ல கொஞ்சம் விரைந்து வாங்க.
அப்போ ரெடியா இருங்க. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை என்றாலே அந்த கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி குழு தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகின்றிருக்கின்ற தமிழ்நாடு காவல்துறை சார்ந்த காக்கி சட்டையோடு கம்மாய் கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சில் மறைத்து உயர் அதிகாரிகளின் ஆணை கிணங்க காவல் பணிபுரிவதற்காக வருகின்றிருக்கின்ற திருவாடானை காவல் நிலைய ஆய்வாளர் மற்றும் சார்பு ஆய்வாளர் அத்துணை காவல்துறை சொந்தங்களுக்கு இந்த தருணத்திலே விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கைக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக உயிர் தியாகம் செய்த வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
பாரம்பரியமும் பண்பாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசிதி பெற்று வீர விளைந்த மண்ணாம் சேதுபதி மண்ணிலே புண்ணிய பூமியாம் குருப்புலி மண்ணிலே இணைந்த செல்வங்கள் இணைந்தே செயல்படுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு தெற்கே இணைந்த நண்பர்கள் என பெயர் சூட்டப்பட்டு வெற்றி விழாவாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற இரண்டாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க குற்றால அருவியம் சிலு சிலுக்க உழவன் வளர்த்த காலை பதித்த நடுக்கல்லையும் நடுங்க வைக்க தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி UMS WHITE காலை மிக துடிப்புடன் நல்ல வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல்ல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்பு கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்று புயலென ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கட்டி காத்து கொண்டிருக்கின்ற லலிதா முத்துமாரியம்மன் அருளோடு காரைக்குடி IMK நண்பர்களும் மிக துடிப்புடன் நல்லா வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையினையும் விழா சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி பாண்டிக்கு போன் அடிக்காத யாரு? பாண்டி போன்ல தான் டைமர் வச்சிருக்கு, யாரும் போன் அடிக்காதீங்க. போனை கட் பண்ணிருங்க, போன் அடிக்காதீங்க, அப்புறம் திட்டி போடுவேன்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு
காளையா
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அந்த மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடமா?
அண்ணே மஞ்சள் கலர் லீடுக்கு சவுண்ட் வைங்க மைசெட்டுக்காரனே. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையினை விழா குழு தர இருக்கின்ற 5000 ஒன்று பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா மாட்ட விட்டுருக்கா. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தம்பி கவனம் சேஃபா இருங்க. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் IMK நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள்.
அண்ணே வாங்கனே, உறங்காம்பட்டி PK construction உரிமையாளர் அன்பு அண்ணன்
காரைக்குடி காரைக்குடி பரிசு வாங்கிட்டு போங்க தம்பி, பரிசு வாங்கிட்டு போயிருங்க, கையோட வாங்கிட்டு போயிருங்க.
மகித் அழகேசன் ஆலை அண்ணே கொண்டு வாங்கனே, திகில் மறையை கொண்டு வாங்கனே. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் கொஞ்சம் விரைந்து வாங்க. அண்ணே சீமானே.
உண்மையிலேயே அருமையான ஒரு வளர்ப்பு, நல்லா ஜோரா கைதட்டலாம். Jallikattu வரலாற்றிற்கே தனி பெருமை. காளையும் காளையுடைய உரிமையாளர்களும் அண்ணன் தம்பிகள் போல, அழகான நட்பு போல, தன்னுடைய குழந்தை போல வளர்த்திருக்காப்புல காளைய. நல்லா ஜோரா மீண்டும் ஒரு முறை கைதட்டலாம்.
அழைப்புகளை ஏற்றிருந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற பவளகண்ணி இளைஞர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த விழாவை.